பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க முக்கியமான ஒரு மூணு வழக்குகளை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பம்பாய் மாநிலம் வெர்சஸ் ர ரத்திலால் பசந்த் வழக்கு. இதில் என்ன உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னா, சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்களுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கும் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க ரத்திலால் பசந்த் வழக்கில். இது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து புக்கில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் அப்படின்ற மூணாவது பாடத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், முக்கியமான வழக்கு, இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு எது அப்படின்னா அசன்டினா வழக்கு. அது ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சு. சரியா? சரி, அடுத்த ஒரு முக்கியமான கேஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரமானந்த் கட்டாரா எதிர் இந்திய அரசு வழக்கு. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, காயமடைந்த எந்த ஒரு குடிமக்களுக்கும் வழக்கமான நடைமுறை காரணங்களை காட்டி காத்திருக்க வைக்காமல் மருத்துவ உதவியை செய்ய வேண்டும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? யாராச்சும் ஆக்சிடென்ட் ஆகி ஒருவேளை வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு எஃப்ஐஆர் வேணும் இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது, உடனே அவங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எதுலனா பரமானந்த் கட்டாரா கேஸில். அப்போ யாரும் அடிபட்டு வந்தாங்கன்னா உடனே கட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இது எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து பாலிட்டி புக்கு நாலாவது லெசனில் இந்திய நீதித்துறை அப்படின்ற லெசனில் இருக்குது. நன்றி.